ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது புதன்கிழமை காலையில் நல்லா ஜில்லுன்னு காற்றோட நல்லா இருந்தது கிளைமேட்டே பார்க்கறதுக்கு. அடிக்கிற காற்றுல வந்து பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு ஒன்று ரெண்டு பிஞ்செல்லாம் வந்து முருங்கை பிஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே விழுந்துருச்சு. அன்னைக்கு காலைல செம்பருத்தி பூ வந்து நிறையா இருந்தது. பார்க்கறதுக்கு நல்லா கண் குளிராக இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, செம்பருத்தி பூ வந்து பூ அறுவடை ஆயிடுச்சுன்ட்டு. ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் டிஏபி வந்து போட்டு விட்டேன் எல்லாத்துலேயும் வந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மொட்டு விட்டு நிறைய வந்து பூ பூத்துருந்தது. அதனால சாமிக்கு பறிச்சுட்டு போய் காலையில வச்சிடலான்றதால பறிச்சு வச்சுட்டேன். இன்னைக்கு டிஃபன் செய்கிற வேலை இல்லை. நேற்று வந்து கொஞ்சம் பிரசாதம்லாம் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வெள்ளை சாதம் வந்து மீந்து போச்சு. அதில் வந்து புளி ஊற்றி நைட்டே அந்த அமுக்கி வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சுட்டேன். அதை தான் வந்து எண்ணெய் கடுகுலாம் போட்டு தாளிச்சு வந்து பசங்களுக்கு காலையில சாப்பிட கொடுத்துடலான்னு அதான் வந்து கிண்டிட்டு இருந்தேன். ஆஹ் அமாவாசை வேலை இருக்குது. பசங்களுக்கு வந்து சாப்பாடு லஞ்சு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் அனுப்பிட்டு தான் மறுபடியும் எனக்கு வந்து மறுபடியும் செய்கிற வேலை இருக்குது. அமாவாசை இல்லையான்னு கா ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. எங்களுக்கு அமாவாசை இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இதோட கூட அந்த வேலையை செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா கட கட கடன்னு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் பொறுமையாக வந்து இவங்களை அனுப்பிட்டு பொறுமையாக செய்யலான்றதுக்காக தான் இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வந்து செய்யலான்ட்டு. தயிர் சாதம் வந்து அதிகமாக ரொம்ப அதிகமாக செய்ய மாட்டேன். இன்றைக்கி கொஞ்சம் சரி ச தயிர் இருக்குன்றதால சரி செஞ்சு கொடுத்துலான்றதுக்காக தயிர் சாதம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சாதம் வைக்கிறீங்கன்னா பச்சரிசி தான் ஒரு கிளாஸ் வந்து போட்டிருக்கேன். ஒரு கிளாஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு கிளாஸ் வந்து தண்ணி விட்டு அது கூட வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் சும்மா ஒரு கிளா அரை கிளாஸ் அந்த மாதிரி ஊற்றி ஒரு நாலஞ்சு விசில் வச்சிருங்க. அதுக்கப்புறம் விசில் அடங்கின பிறகு சாதத்தை எடுத்து சாதம் ஓரளவுக்கு ஆறுன மாதிரி வச்சுக்கோங்க. அதோட சூடோலே வந்து அந்த தயிரை வந்து சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப கட்டியாக வர மாதிரி இருக்கும். அதனால் ஆறுன பிறகு நம்ம எடுத்து வச்சிருக்க தயிர் கூட வந்து பார்த்தீங்கன்னா காய்ச்சின பால் இருந்தாலும் வந்து சேர்த்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அந்த தயிர் தயிர் சாதம் வந்து ரொம்ப ஈ கட்டியாயிடும் இல்லையா, அந்த மாதிரி ஆகாமல் நல்லா எப்போவுமே வந்து க்ரீமியாக இருக்கும். இது தாளிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பச்சை மிளகாய் இஞ்சி துருவி வச்சுட்டு அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி புதினா அதுக்கப்புறம் கேரட் இருந்தாலும் வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக வந்து கேரட் வந்து சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தாளிச்சு கொட்டிட்டு நல்லா வந்து கலரிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா தயிர் சாதம் வந்து ரொம்ப கெட்டியாக ஆகிடும் ஒரு மதியானம்லாம் சாப்பிட்றப்ப. இப்படி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா மதியானம் சாப்பிட்றதுக்கு நல்லா தலை தலை நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் தயிர் சாதத்துக்கு எப்போவுமே வந்து உருளைக்கிழங்கு தானே பெஸ்ட்டாக இருக்கும்ன்றதால உருளைக்கிழங்கு வந்து செஞ்சு கொடுத்துட்டேன். இந்த மாதிரி செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு ஆ ஓகே அப்படின்ற மாதிரி தான் சாப்பிட்டு இருப்பாங்க. தயிர் சாதம்னா அதிகம் வந்து தயிர் சாதம் அந்த அஜிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால கொடுக்க மாட்டேன். இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சரி வெயிலாக தானே இருக்குது அப்படின்றத எனக்கு செஞ்சு கொடுத்துட்டு பசங்களை அனுப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அவ்வை சண்முகியில் வர மாதிரி வேலை வேலை வேலைன்னு அதுக்கப்புறம் அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் கூட உட்காராம சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுத்துட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கான வேலைகள் பூ வைக்கிறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சு கொடுத்த பிறகு தான் படைச்சிருந்தாரு. எங்கள் மாமியாருக்கு பலாப்பழம் மாம்பழம் பிடிக்கின்றதால இன்னைக்கு இலையில வந்து அதெல்லாம் வச்சு வந்து பூஜை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மணி ஒரு ரெண்டு மணிக்கு அம்மா வீட்டுக்கு போகலாம் அப்படின்றதுக்காக கிளம்பி வந்து போயிருந்தேன். எதுக்காகனா அப்பாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படின்றத பார்க்கறதுக்காக வந்து போயிருந்தேன். போயிட்டு வர்றப்ப பார்த்தீங்கன்னா என்னோட வரவேற்பு எப்படி இருந்தது பாருங்க, பலமான வரவேற்பாக இருக்கும். போயிட்டு வரப்ப பார்த்தீங்கன்னா சட்டையெல்லாம் கிழிச்சு விட்ருவாங்க போல இருக்கு, அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.